பெரியமேடு சார்பதிவாளர் அலுவலகத்திற்கான புதிய கட்டிடத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். தமிழக அரசின் பதிவுத்துறை சார்பில் பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் ரூபாய் மூன்று கோடியே எண்பத்தி ஆறு லட்சம் செலவில் கட்டப்பட்டுள்ள பெரியமேடு சார்பதிவாளர் அலுவலகத்திற்கான புதிய கட்டிடம் திறப்பு விழா இன்று காலை வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு பெரியமேடு சார்பதிவாளர் அலுவலகத்திற்கான புதிய கட்டிடத்தை திறந்து வைத்து சிறப்பித்தார். சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர சென்னை வளர்ச்சிக் குழும ஆணைய தலைவருமான பி கே சேகர்பாபு அவர்களின் ஆலோசனையின்படி எழும்பூர் தெற்கு பகுதி கழக செயலாளர் வி சுதாகர் அவர்கள் ஏற்பாட்டில் கழக நிர்வாகிகள் மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு சிறப்பான வரவேற்பு அளித்தனர். இந்நிகழ்வில் தலைமை செயற்குழு உறுப்பினர் கே எஸ் எம் நாதன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் நிர்மலா தேவி, மாமன்ற உறுப்பினர்கள் ராஜேஸ்வரி ஸ்ரீதர், எல் சுந்தர்ராஜன், பகுதி கழக நிர்வாகிகள் S Rasool, T V Velu, M Malarmaran, K Annapoorani, S Jagadeesan, வட்டக்கழக செயலாளர்கள் V Vijayakumar, R Babu, S Dolphin Hari, E Moideen, Vanmathi Kathiravan உள்ளிட்ட பகுதி வட்டக்கழக நிர்வாகிகள், பிற அணி பொறுப்பாளர்கள், மகளிர் அணியினர் என பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
வாழ்க வாழ்க வாழ்கவே! கழக தலைவர் வாழ்கவே! வருக வருக வருகவே! தமிழக முதல்வர் வருகவே! வருக வருக வருகவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! தமிழக முதல்வர் வாழ்கவே! அன்பு தலைவர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே!